விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், இது சனியோடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 19 வருடம். என்னோட கணக்குப்படி நான் 10 வருடம் நான் சென்டர் பகுதியில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 10 வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வந்தால் பிறகு 17 வருடங்கள் புதன் தசை. 10 + 17 27, 27 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வரும். இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு 8 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருக்கலாம், 4 வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருக்கலாம், 16 வருடங்கள் கூட ஒரு சில பேருக்கு இருக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அது கூட இந்த புதன் தசையை கூட்டிங்க. என்னோட கணக்குப்படி நான் 27 வயசு வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் கூட புதன் தசை வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து 22ஓட கூட இந்த புதன் தசை அப்படிங்கிறது முடியலாம். இப்போ புதன் தசை படிக்கக்கூடிய காலத்துல வருது. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம். இந்த சனி வக்கர காலங்கள், அதாவது அந்த சனி பகவானுடைய வக்கரம் அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்துல அப்படின்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல. அதன் பிறகு பின்னோக்கி வர்றதுனால பூரட்டாதி நட்சத்திரத்துல. இந்த ரெண்டு நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு என்னவா வருது? சனியுடைய நட்சத்திரம், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 5ஆம் இடத்துல அந்த ராசியாதிபதி அந்த நட்சத்திரத்துல வக்கரமாகிறார். அதன் பிறகு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம், 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், அதுல வக்கரமாகிறார். இந்த ரெண்டு கிரகத்தோடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்படும் தான். ஏன்னா வக்கரமாகும் போது பலன்களை மாத்தி கொடுக்கும் சனி பகவான். முழுக்க முழுக்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. ஏழரை சனியில தான் நிறைய பாடாப்பட்டிருப்பீங்க. ஆனா 3ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துலலாம் பெருசா உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது இந்த சனி பகவான். இப்ப தசாபுத்தி ரீதியாக பார்த்தோம்னால் படிக்கிற காலகட்டத்துல புதன் தசை வருது. அதாவது இது அஷ்டமாதிபதி தசை. ஒரு சில பேருக்கு வந்து மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது கோச்சாரத்துல வரக்கூடிய கிரகம் இந்த சனி பகவான் ஓரளவுக்கு அதை மாத்தி கொடுக்கலாம். மனசு ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள், படிப்பு தடப்பட்ட நபர்கள், இப்ப படிப்பெல்லாம் தடப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா அந்த தடைகள் விலகும். படிப்பு ரீதியா இருந்து வந்த மந்த நிலை மாறும். படிப்புல ஓரளவுக்கு முன்னேற்றங்களை பார்க்கலாம். இப்ப எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லா இருக்கும். நண்பர்கள் வட்டாரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். நண்பர்கள் வட்டாரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாகனத்துல, அதாவது போக்குவரத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் இந்த தசை காலத்துல. ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு நல்ல பலன்களும் இல்லை, கெடு பலன்களும் இல்லை, நார்மலா போகும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது. 21 வயசுக்கு மேல படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க, இல்லை மேல் படிப்புக்காக ட்ரை பண்றீங்க, அது எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் மேல் படிப்புக்காக ட்ரை பண்ற நிறைய தடையா இருக்கு, உங்களுக்கு வீட்டில் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு காரணம், இப்போ பணப்பற்றாக்குறை அது மாதிரி இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்காக ட்ரை பண்ணீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள் கூட எனக்கு தெரிஞ்ச அஷ்டமாதிபதி தசையில ஓரளவுக்கு வேலை கொடுத்துரும். ஏன்னா அப்படி வேலை கொடுக்கல அப்படின்னாக்கா உங்களுக்கு தசை பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பு இந்த புதன் தசைங்கிறது. அதே மாதிரி லக்ன பாவத்துக்கு யோகராக வந்துட்டாலும் இன்னும் சிறப்பு. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா இந்த புதன் தசை பெருசா பண்ணாது, வேலை வாய்ப்பு உடனே உடனே கொடுத்துரும். 27 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் எடுத்திருக்கிறேன். ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் புதன் தசை வந்துச்சுன்னா கூட புதன் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். வேலையில நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம், அருமையா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே இப்போ வேலையில ப்ரெஷர் இருக்கு, அந்த ப்ரெஷர் கம்மியாகும். வேலையில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நெருக்கடிகள், போக்குவரத்து நெருக்கடி, அது இல்லாத வீட்டில் வந்து வேலை சுமை, மனசு சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்க, புதன் தசையில 30 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், திருமணத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய அந்த செவ்வாய் புத்தியில இருந்து பின்னாடி வரக்கூடிய 7 வருடங்கள் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அந்த திருமணம் ரீதியாக முயற்சி பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும். திருமணத்துல நல்ல ஒரு ஏற்றம், திடீர் திருமண வாய்ப்புகள். இப்போ வரன் பார்த்துட்டு போயிருப்பாங்க, ரொம்ப நாளாக இருக்கும், அந்த வரன் வராமல் இருந்திருக்கும், நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க வருவாங்களான்ட்டு, இப்போ வரலாம். அது மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இது எல்லாமே பின்னாடி வரக்கூடிய 7 வருடத்துல இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த புதன் தசையில உண்டு. பின்னாடி வரக்கூடிய 7 வருடம் இருக்கு இல்லையா, அதுல அந்த செவ்வாய் புத்தியிலிருந்து செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய சனி புத்தி, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும் இந்த புதன் தசையில. 27 வயசுக்கு மேல 34 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை, கேது உங்க சுய ஜாதகத்துல கேது எங்க இருந்தாலும் சரி, இந்த வயது காலகட்டத்துல பெருசா டிஸ்டர்ப் பண்ணாது. வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில நல்லாவே இருக்கும். உங்களுக்கு 3, 4, 5 அந்த இடத்துல இந்த சனி பகவான் எங்க இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, வக்கரமானாலும் சரி, வக்கர நிவர்த்தி ஆனாலும் சரி, உங்களுக்கு பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. ஏன்னா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு கல்வி ஸ்தானம், அதாவது தாயாரின் உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அடிக்கடி இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேல் படிப்பு படிக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னாக்கா இப்ப மேல் படிப்பெல்லாம் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வேலை பார்த்துட்டே ஒரு சில பேர் படிப்பாங்க எக்ஸ்ட்ரா, அதாவது வேற டிகிரி படிக்கணும், அடுத்த கட்டத்துக்கான நகர்வுகளுக்காக படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள் சிறப்பான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் டோட்டலாவே நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணத்துக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. இப்ப சூரியனோட வீட்டுல இருக்க கோச்சார ரீதியா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் இந்த ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி. ஒரு சில பேர் வந்து தொழில் தொடங்கறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கும். ரொம்ப நாளா தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அந்த தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்க சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த ராசிக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயோட வீடு, சூரிய சந்திரனோட வீடு, குருவுடைய வீடு, இந்த வீட்டுல இருந்து உங்க சுய ஜாதகத்துல தசை பண்ணிச்சுன்னா தாராளமா நீங்க முன்னெடுக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இது தவிர்த்து வேற எங்க இருந்தாலும் ஒரு சில தடை தாமதங்களோட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா பார்த்துருக்கிறது நல்லது.
ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. அதாவது திருமணத்துல எந்த வித பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா கூட மாறும். சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 34 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கிரன் 7ஆம் அதிபதி, விரையாதிபதி. இந்த சுக்கரதசையில சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது நட்பு கிரகம் தான். உங்களுக்கு சுக்கிர பகவான் தசை பாதிக்கப்பட்டிருந்தா கூட அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இது இந்த இளம் வயதுல வரக்கூடிய சுக்கரதசை. இந்த சுக்கரதசை பெரும்பாலும் வந்து இவர் நன்மை செய்யணும் அப்படின்னு கிடையாது, கெடுபலன் செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. நியூட்ரல். அதாவது செவ்வாயோட வீட்டுக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் உங்களுடைய சுய ஜாதகத்துல நட்பு கிரக வீட்டில் இருந்தால், நட்பு கிரக சேர்க்கையோடு இருந்தால், நட்பு கிரக நட்சத்திரம் ஏறி இருந்தால், சுப ஆதிபத்தியத்தோடு இருந்தால், நீசபங்க ராஜயோகத்தில் இருந்தால் சிறப்பு, அருமையா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த சுக்கரதசையானது உச்சத்துல இருந்தா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல ஒரு தொழில், வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே கொடிகட்டி பறப்பீங்க, அது மாதிரி இருக்கும். இது தவிர்த்து அவயோக நட்சத்திரம், அவயோகம் செய்யக்கூடிய இடம் 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்கள் இருந்தா நியூட்ரலா தான் இருக்கும். ரொம்பலாம் கெடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் அந்த சுக்கிர பகவான் கெடுக்கிற மாதிரி இந்த செவ்வாயோட வீட்டுக்கு அந்த அளவுக்கு கெடுக்காது. ஏன்னா ஆதிபத்தியம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த ஆதிபத்தியம் வேற, இந்த ஆதிபத்தியம் வேற. செவ்வாய் வந்து கடுமையான பகை கிரகம் கிடையாது இந்த சுக்கிர பகவானுக்கு. அதனால நியூட்ரலா தான் இருக்கும். இப்ப நியூட்ரலா போயிட்டு இருக்க ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா ஒரு வளர்ச்சி இல்லை, டல்லாவும் இல்லை, நார்மலா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சனி வக்கர காலத்துல. இல்ல நல்லா இருக்கு சுக்கிரதசை உங்களுக்கு நல்லா இருக்கு, நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா மேல மேல உங்களுக்கு வளர்றதுக்கான வாய்ப்புகள். இப்ப தொழில் அமையும், தொழில இருந்து நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும், வீடு, வண்டி, வாகனம், இது மாதிரி ப்ராப்பர்ட்டி சேர்க்கை நிறைய வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் வக்கரம் அப்படிங்கிறதே பெருசா நீங்க எடுத்துக்க தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலங்கள் கொடுக்காது. உணவு பழக்க வழக்கத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மருத்துவ செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. பொருளாதாரத்துல கொஞ்சம் தட்டுப்பாடு வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது பொருளாதாரம்னாக்கா வர பணம் இருக்கு இல்லையா, நீங்க கொடுத்த பணம் வருமா வராதான்னு ஒரு டவுட்ல இருக்கு இல்லையா, திடீர்னு பண வரவுகள் அது மாதிரி கொடுக்கும். இல்லைனாக்கா கொஞ்சம் தடை தாமதங்களோட வரும், அவ்வளவுதான். சுக்கரதசையில வேலை வாய்ப்புக்காக இருக்கிறீங்க, இப்போ ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில இருக்கிறீங்க, தொழில் நல்லாவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. 54 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும் சூரிய தசை, 60 வயசுல இருந்து 70 வயசு வரைக்கும் சந்திர தசை, 70 வயசுல இருந்து 77 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்றேன்னா, இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய தசைகள் யோகா தசைகள் தான் இது. செவ்வாய் தசை மட்டும் 6ஆம் அதிபதி தசை. இது தவிர்த்து இந்த சந்திரன் சூரியன்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகிறதுனால பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, இது வரைக்கும் ப்ராப்பர்ட்டி ரீதியா ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாக்கா, கோர்ட்டு கேஸு வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிலுவையில் இருக்கக்கூடிய, அதாவது ரொம்ப நாளாக லோன் கட்டாமல் இருப்பீங்க, அந்த லோனெல்லாம் கட்டக்கூடிய சூழ்நிலை, கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை இது மாதிரி வரும். கடன் பிரச்சனைகள்லாம் தீர்றது, மன அழுத்தத்திலேருந்து வெளியே வர்றது, குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது. இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ப்ராப்பர்ட்டிக்காக ஏதாவது லோன் வாங்கிறதா, அதாவது கடன் சார்ந்து எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். இந்த சூரிய சந்திர தசைகளில் செவ்வாய் தசையில மட்டும் கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி அவரே வந்து இந்த ராசிக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறது கிடையாது, நியூட்ரல் தான் அவரே, முதல் தர யோகாதிபதி எல்லாம் கிடையாது இந்த ராசிக்கு. இந்த செவ்வாய் தசையில் இருக்கிறீங்கனாக்கா உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் சனி வக்கரமாகறதுல வந்து கடன் அதிகமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது கடன் சுமையை கொடுக்கும், ஏதாவது கடன் வாங்கணும், ஏதாவது தொழில் பண்ணணும், ஏதோ ஒன்று இந்த வயது காலகட்டத்தில் செய்யறதுக்கு தோணும். உங்களுக்கு உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. 77 வயசுக்கு மேலே 95 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு நல்லாவே இருக்கும். ராகு தசை பின்னாடி வரக்கூடிய ராகு தசை. இந்த ராகு தசையில உடல்நிலை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இது எல்லா தசைக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த ராகு ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும், ஆறாம் அதிபதி நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும். இது மாதிரி இருக்கும்போது உணவு பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த டைம்ல சுப விசேஷங்கள் அதிகமாக வரும். வீட்டில் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். யாராவது பசங்க வாரிசுகள் தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள், வண்டி வாகன சேர்க்கை, அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். நல்லாவே இருக்கும். அந்த ராகு தசை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். உங்க சுய ஜாதகத்துல இந்த ராசிக்கு ஆகாத இடம் அப்படின்னாக்கா சனியுடைய வீடு, புதனுடைய வீடு, இந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணா கூட அந்த அளவுக்கு பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. பணம் வரணும் அப்படின்னாக்கா இப்போ வரும். அதாவது நான் ரொம்ப நாளா நிலுவையில் இருக்கக்கூடிய பணம், கொடுத்த பணம் வரலனாக்கா இப்போ ரொம்ப மணியெல்லாம் லாக் ஆயிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கோச்சாரத்துல கிரகங்கள் பார்வைப்படக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சனி பார்வைப்படக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா இதுக்கு முன்னாடி இருந்தா கூட, அதாவது போன 2.5 வருஷத்துல சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தா கூட இப்போ வந்து மணியெல்லாம் லாக் ஆயிருக்கும். ஒரு சில பேருக்கு ப்ராப்பர்ட்டி ரீதியாக பிரச்சனை கொடுத்துருக்கும். இது எல்லாமே ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொந்த பந்தங்கள்ல வந்து ரொம்ப நாளாக பேசாம இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து பேசக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிளியர் ஆகும். நல்ல ஒரு இப்போ டைம் அப்படின்னு சொல்லலாம். ராகுதசை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல, நல்லாவே இருக்கும். இந்த சனி வக்ரம் 4.5 மாச காலம் அப்படிங்கிறது பெருசா கெடுபலன்களை கொடுக்காது. இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி பகவான் வக்ரம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.